ஹலோ வணக்கம் அக்கா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா?
யா யா, சும்மா இருக்கிறோம். நீங்க?
நான் சுகமா இருக்கிறேன் அக்கா. இப்ப நீங்க பணம் அனுப்பி ஒரு மாதம் இருக்கும் போல. அப்ப டொய்லெட் கட்டுறதுக்காக அனுப்பினீங்க. இப்ப அதை நாங்க செய்து முடிச்சிட்டோம்.
ஆமாம்.
அப்ப உங்கள்ட்ட எல்லாம் சொல்லியாச்சு தானே. அப்ப இன்றைக்கு எடுக்கிற வீடியோ. அப்ப நீங்க கட்டாயம் பேசணும்னு நான் கேட்டேன். நான் லேட் ஆயிது, லேட் ஆயிது போல.
ஆமாம். யா யா, ரைட், அதான்.
ஓ சரி அக்கா பேசுங்களேன் நீங்க.
ஓகே, சொல்லுங்க.
இப்ப அக்கா நிக்கிறாங்க, பேசுங்க. கிட்ட வந்து பேசுங்க.
ஆ.
ஹலோ.
ஓம், சொல்லுங்க.
வணக்கம். இது எங்களுக்கு உதவி செஞ்ச இங்க இவ்வளோ எல்லாரும் வந்து பார்த்து போனாங்க, டூரை கட்டாராங்க, உதவி எடுத்தாங்கன்னு சொல்லி. இதுவரைக்கும் எல்லாரும் ஒருத்தரும் உதவி செய்யற மாதிரி இல்லை. ஆனா நீங்க உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது, எங்களை உங்களுக்கு தெரியாது. நீங்க உதவி செஞ்சிருக்கீங்க. காலம் புறம் கூட நாங்கள் மறக்க மாட்டோம். எல்லா காலத்துக்கு நாங்கள் 24 வருஷ காலத்துக்கும் டொய்லெட் இல்லாமல் இருந்து நாங்கள் வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, டொய்லெட் எடுத்தாரேன், வீடு எடுத்தாரேன். இது வரைக்கும் ஒருத்தரும் எங்களுக்கு ஒன்றும் செஞ்சதே இல்லை. ஆனா நீங்க கூட பிறந்த சகோதரர் மாதிரி வந்து எங்கள்கிட்ட கேட்டீங்க. எங்களோட கஷ்டத்தை நாங்கள் கூட சொன்னோம். நீங்க உதவி செஞ்சு எங்களுக்கு எவ்வளவோ சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, இதுவரை எனக்கு கிடைச்சது எங்களுக்கு சந்தோஷம்தான்.
ஓகேங்க. இப்ப நான் என்ன சொல்றது, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஓகே, தொடர்ச்சி என்னோட வீடியோஸை பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நிறைய வேலை திட்டங்கள் இன்னும் இருக்கு. அதை நீங்க தொடர்ச்சியா பார்க்கலாம் என்னோட வீடியோஸ்ல. கொஞ்சம் லேட் ஆகினாலும் ஆனா சரியான முறையில நாங்க செய்து முடிச்சிருவோம். எந்தவித ஒரு தயக்கமும் தேவையில்ல. எங்களை நம்பி பணம் அனுப்பலாம் நீங்க. நாங்க சரியான முறையில செய்து முடிப்போம். எங்களுக்கு ஆசை தான், எங்களால நிறைய பேருக்கு நல்லது நடக்கணும். இங்க கஷ்டப்படுறப்ப சாப்பாடு கூட கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எங்க மூலமா நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுறோம். அது ஒன்றுதான், மத்தபடி ஒண்ணும் இல்லை. எங்களை நம்பி நீங்க பணம் அனுப்பலாம். நிறைய பேருக்கு நம்ம சேர்ந்து பயணிப்போம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில Batticaloa மாவட்டத்துல தாண்டியடி என்ற இடத்துல நிற்கிறேன். ஓகேங்க, சில நாட்களுக்கு முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் ஒரு கூலி வேலை செய்யற ஒரு என்ன குடும்ப தலைவன். அதுல அவங்களுக்கு ரெண்டு பாடசாலை செல்ற ரெண்டு இளம் பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அவங்களுக்கு உதவி தேவைண்டு நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. ஃபேஸ்புக்லயா சரி, டிக்டாக்லயா சரி, யூடியூப்லயா சரி, நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. இவ என்னடா யூடியூப் வியூவர்ஸை விட டிக்டாக், ஃபேஸ்புக்கில் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. இந்த யூடியூப், அதான் நான் கேட்கறது அப்படிதானே. இப்ப எனக்கு சப்போர்ட் பண்றேன்னா எல்லாரும் யூடியூப்புக்கு வாங்க, அதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னு சொன்ன இந்த இன்கம்ன்றது யூடியூப்ல வரும். இப்ப நாங்க எவ்வளோ இடத்துக்கு போறோம், என்ன டிராவல் பண்றோம், அப்ப அந்த டிராவலிங் செலவு இருக்கு, அப்ப எங்களோட சாப்பாடு செலவு எல்லாம் இருக்கு. அப்ப யூடியூப்ல சப்போர்ட் பண்ணா தான் எங்களுக்கும் ஒரு சப்போர்ட் அமையும் அது. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்ப என்னோட வீடியோஸ் தொடர்ச்சியா பாக்குறீங்கன்னு சொன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்னோட வீடியோஸை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஓகேங்க. இப்போ ஒரு சில நாட்கள் ஆயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேல ஆயிட்டு. இப்ப எப்படித்தானே இப்ப நாங்க இப்ப உதவி வீடியோவும் எடுக்கணும், உதவிக்காகவும் போகணும். ஏன்னா இப்ப நிறைய பேர் என்னோட தொடர்பு கொள்வாங்க, கட்டாயமா வாங்க தம்பி, எங்களுக்கு சாப்பாடு கூட கஷ்டமா இருக்கு, மருத்துவ செலவெல்லாம் இருக்குன்னு சொல்லக்குள்ள இப்ப நாங்க அதையும் பார்க்கணும், இப்படியான வேலைகளும் செய்து முடிக்கணும். இப்ப நான் முன்னின்றா இந்த டொய்லெட்டை கட்டி கொடுத்தேன் நான். இப்ப இப்படித்தானே, இப்ப இது ஒரு உதாரணம். இப்ப எங்கட பொறுப்பால வந்து ஒரு என்ன எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஒழுங்கா நடக்கும் வேலை திட்டங்கள். அதுக்கு உதாரணம் தான் இதுவும் இந்த டொய்லெட்டுமா சரி. அடுத்தது நிறைய வீடுகள். அப்ப சொல்ல போனா இந்த தாண்டியடியிலேயே 2 வீடு கிட்ட நாங்க முடிச்சு கொடுத்திருக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லாம. இப்ப முக்கியமா நாங்க கருதுறது, இப்ப புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் காசு அனுப்புறாங்க. இப்ப அவங்களோட பணத்தை சரியான முறையில நாங்க செய்து முடிக்கணும். இந்த டொய்லெட் கட்டுறதுக்கான பணத்தை அனுப்பினது வாணி அக்கா. அவ கனடாவில் இருக்கிறாங்க. அவரோட சொல்லி அனுப்பினாங்க, தம்பி நீங்க முன்னின்றே செய்து கொடுங்க, வடிவ செய்து கொடுங்க, இதுக்கு முதல் வீடியோஸ்ல நான் பார்த்திருக்கிறேன், அவர் பிரச்சனையும் இல்லாம நீட்டா செய்யறீங்க, அதே போல இந்த டொய்லெட்டையும் கட்டி முடிங்கன்னு எனக்கு 2 லட்சம் ரூபாய் அனுப்பினாங்க. ஓகே, அதை பயன்படுத்தி இப்ப நாங்க செய்து முடிச்சிருக்கிறோம். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க அந்த வீடியோ, நான் தனியா போடுவேன் இந்த டொய்லெட் வீடியோ. இப்ப நாங்க மைக் கொண்டு வர மறந்துட்டோம், அதனால போன் மைக்லாம் ரெக்கார்ட் ஆகுது, எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகேங்க. இப்ப என்னன்னு சொன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. இப்ப எங்கட சேனல் மூலமா நிறைய உதவி திட்டங்கள் நாங்க செய்திருக்கோம் குறுகிய காலத்துல. அதெல்லாம் இப்ப நீங்க சார் ஆதரவு தான் வியூவர்ஸ். ஏன்னா இப்ப பாக்குறீங்க, பார்த்து கமெண்ட் பண்றீங்க, அதன் மூலமா தான் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு போகுது, பார்க்க வாய்ப்புகள் கிடைக்குது. இப்ப சில பேர் சொல்லுவாங்க, தம்பி நீங்க நீட்டா செய்யறீங்க. ஆரம்பத்துல நான் பேசுவேன், பேசக்குள்ள சொல்லிருக்கிறாங்க, நீங்க எப்படி Tamil ஒழுங்கா பேசுறீங்களே எல்லாம் சொல்லிருக்கிறாங்க. இப்ப எல்லாம் வந்து என்ன பேச பேசத்தான் இம்ப்ரூவ் ஆகும், இம்ப்ரூவ் ஆகிருக்கேன்னு நம்புறேன் நான். என்னடா சொல்றாங்க, தம்பி நீங்க பேசுறது பிடிச்சிருக்கேன்னு. ஓகே, எல்லாம் அப்படித்தானே. ஆரம்பத்துல நிறைய பேர் டவுன் பண்ண பார்த்தாங்க உண்மையில என்ன. இப்ப நான் அதுக்கெல்லாம் சோர்வாகல, என்ன முயற்சி செய்த நான், அதனால இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். அதனால என்ன இப்ப நாங்க தொடர்ச்சியா பயணிச்சு கொண்டிருக்கிறோம் நல்ல விஷயத்தோட. அதனால தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்க. இப்ப உதவி யாருக்கு கிடைச்சிருக்குன்னா ஒரு அக்காவுக்கு தான் கிடைச்சிருக்கு. சொன்ன மாதிரி அவங்களோட கணவர் கூலி வேலை செய்யறவங்க. இப்ப அவங்க வேலை செஞ்சு பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா, சாப்பாடு என்ன சாப்பாடு எல்லாம் இருக்குதானே இப்ப இந்த நாட்டின் பொருளாதார நிலைமையால. அப்ப இதுவரை காலத்துக்கும் ஒரு டொய்லெட் ஒன்று இல்லாம இருந்தவங்க எங்க மூலமா அது பூர்த்தியா இருக்கு, டொய்லெட் ஒன்று கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. இப்ப அக்காவோட பேசுவோம். அக்கா வாங்கல, அக்கா சிரிப்போனா இருக்கிறாங்க.
இங்க வாங்க, கவனத்து வாங்க. எப்படி அக்கா சுகமா இருக்கிறீங்களா?
சும்மா இருக்கு.
சுகமா இருக்கிறீங்க. ஏன்னா இப்ப மைக்கும் கொண்டு வரல. இப்ப நீங்க சத்தம் போட்டு பேசினாதான் ரெக்கார்ட் ஆகும். மைக்கு இருந்தாலே கொஞ்சம் பேசுறது லோவா தான் கேட்கறது. அப்ப சத்தம் போட்டு பேசுங்களேன். எப்படி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா நீங்க திருமணம் செய்த எத்தனை வருடங்கள்?
இந்த 2000 வந்து
2000 ஆண்டு.
ஓ
அப்ப சொல்ல போனா 24 வருஷம். நான் நினைச்ச ஒரு 10 வருஷமா இருக்கும் உண்டு. அக்காக்கு எத்தனை வயசு?
37.
37. சரி, சின்ன வயசுல திருமணம் செஞ்சிருக்கிறீங்க. ஓகே, எப்படின்னு ஒரு நல்ல முறையில வாழ்றீங்க, என்ன ஒரு பிரச்சனையும் இல்லாம வாழ்றீங்க. 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்க ஒழுங்கா படிக்கிறாங்க தானே? படிக்கிறாங்க. அதுக்காகத்தானே இப்ப நாங்க உதவி எடுத்து கொடுக்குற இடங்கள் எல்லாம் படிக்கிறாக்கள் இருப்பாங்க முக்கியமா. அப்ப ஏன்னா ஒரு அவங்களும் இப்ப சொல்ல போனா உங்களோட மகளுக்கு எத்தனை வயசு? 12 வயசு. அப்ப 12 வயசுனா இதுவரை காலத்துக்கு பிறகு அவங்களுக்கும் இப்ப பெரிய ஆளா போனா கஷ்டம் தானே. பக்கத்து வீட்டுலயும் டெய்லி போகல தானே.
ஓ
ஓ, அதை கருதி தான் உங்களுக்கு வீடியோ போட்டேன் நான். வீடியோ போட்டு உதவி கிடைக்கிறதுக்கும் கொஞ்சம் நாட்கள் ஆயிட்டு. ஏன்னா சரியான லேட் ஆயிட்டு உதவி கிடைக்கிறது கூட. என்னமோ ஏன்னா உதவி கிடைச்சிட்டு. அப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க சில பேர் என்னோட வீடியோஸ் எடுத்திருப்பேன். எல்லாத்துக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இந்த வீடியோ எடுத்த உடனே ஹெல்ப் கிடைக்காது தானே. அப்ப கொஞ்சம் பொறுமையா இருந்தா இந்த அக்கா பொறுமையா இருந்தாங்க. ஒரு கோலும் கூட எடுக்கல. ஏன்னா ஒரு நம்பிக்கை வேணும் தானே. இப்ப அந்த நம்பிக்கையில தான் உங்களுக்கு உதவி கிடைச்சிருந்தது. ஏன்னா ஒரு கோலும் கூட எடுக்கல. இப்ப நான் சில வீடியோஸ் எடுத்தேன் நான். அவங்க வீடியோ போட்டு 2-3 நாளையில கோல் எடுத்தாங்க. இப்ப கூட வந்து மெசேஜ் போட்டு கொண்டே இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு விளங்கணும், என்ன பொறுமையா இருக்கணும். ஏன்னா போட்ட உடனே வீடியோ போட்ட உடனே உதவி கிடைக்கூடாதுன்னு இல்லை. இப்ப நாங்க ஒரு வீடியோ எடுக்க போறோம்னு சொன்னா உடனடியா அவங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னு சொன்னா அந்த இடத்துல நாங்க செய்து போட்டு வந்தோம். நாங்க இப்ப சாப்பாடுக்கு வசதி இல்லைன்னு சொன்னா இப்ப நாங்க ஒரு 30,000மோ 20,000மோ உடனடியா கொடுத்து போட்டாம வரோம். அது போதுமானதா இருக்கும். உடனடி எல்லாம் தீர்வு எல்லாம் உடனடியா நடக்காது தானே. கொஞ்சம் பொறுக்கணும். அதனால பொறுமை காக்கணும். இப்ப எங்க மூலமா கட்டாயம் ஏதோ ஒரு உதவி கிடைக்கும். நீங்க சொல்லுங்களேன் அக்கா, நீங்க பொறுமையா இருந்தீங்க, அதுக்காக தான் உங்களுக்கு இந்த டொய்லெட் ஒண்ணு கிடைச்சிருக்கு. 24 வருஷம் என்ன 24 வருஷம். அப்ப நீங்க சொல்லுங்களேன், உங்களோட வார்த்தைகளை சொல்லுங்களேன். ம்
இவ்வளவு காலத்துக்கு நாங்க 24 வருஷ காலத்துக்கும் டொய்லெட் இல்லாம இருந்து நாங்க வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, ஹோட்டலில் எடுத்தாரேன், வீடு எடுத்தாரேன். இது வரைக்கும் ஒருத்தரும் எங்களுக்கு ஒன்றும் செஞ்சதே இல்லை. ஆனா நீங்க கூட பிறந்த சகோதரன் மாதிரி வந்து எங்கள்கிட்ட கேட்டீங்க, எங்களோட கஷ்டத்தை நாங்க கூட சொன்னோம். நீங்க உதவி செஞ்சு எங்களுக்கு எவ்வளவோ சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, இது எனக்கு கிடைச்சது எங்களுக்கு சந்தோஷம்தான்.
ம் அதுதானே.
இவ்வளவு கஷ்டத்துல நாங்க இப்போ கஷ்டம்தான்.
ம். இப்ப வேலைக்கு போயிட்டாரா?
வேலைக்கு
இப்ப சொல்லப்போனா இனிமேல் மாரி காலங்கள். அப்ப வேலை கொஞ்சம் குறைவு.
வேலை குறையும் தம்பி.
ஏன்னா ஓ பாத்தீங்க தானே இப்ப.
ஓ வேலை குறையும். ஓ நான் காலை நேற்று வேலை செஞ்சுட்டாரு தம்பி, வேலை செஞ்சாரு. மேலே கொண்டு விழுந்துட்டாரு. விழுந்து ஆணி அதில் தையல் போடணும்.
ஆ. 16.
ஓ, திருவண்ணாமலை ஆஸ்பத்திரி கொண்டு வர சொல்லிருக்காங்க அவங்க. நீ தையல் போடுற மருந்து கட்டையில நீங்க கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொல்லி.
ம். ம். அதுதான் இப்ப குடும்பத்தை பார்க்கணும்ன்றதுக்காக இப்ப குடும்ப தலைவன் அவர்கள் ஏன்னா இப்ப நிறைய இவர் மட்டும் இல்ல, நிறைய பேர் இப்படி ஆபத்தான வேலைகளை செய்யறாங்க பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடணும்னு.
ஓ
ஏன்னா உண்மையிலே பாருங்களேன். என்ன செய்யற, நல்லது நடக்கும் அக்கா. இப்ப தையலெல்லாம் போட்டாச்சா?
இல்ல இப்போ அங்கே சொன்னாங்களா நீங்க பெரிய ஹாஸ்பிட்டலில் போங்க, இந்த தையல் போடுற காயம் போடுறாங்க சொல்லிட்டாங்க.
ம். விலங்குல என்ன
தையல் போடுற காயம் மருந்து கடை போயிருக்கிறாங்க. மருந்து கடை போக சொல்லு.
மருந்து ட்ரிங்குக்கா?
ஓ, திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க.
ஆ.
அங்கே சொல்லியிருக்காங்க தையல் போடுற மருந்து கடையில் நீங்க போங்கன்னு சொல்லு.
ம். பாருங்களேன். அப்படி ஏன்னா இப்ப அவர் வேலைக்கு போனாதான் உங்களுக்கு சாப்பாடு. அண்டைக்கு அண்டைக்கு கூலி வேலை செஞ்சு தானே சாப்பிடுறீங்க.
இப்போ வேலையெல்லாம் கிடந்தா நம்ம நிலைமை பாருங்க, எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
ம்.
நாங்கள் இப்போ இதை கோல் எடுத்தாரு, அதிகமே கோல் எடுக்கிறாரு.
அதுதானே இப்ப. ம்.
இப்படி போனா அப்படி சொல்லிட்டாங்க.
ஆ. ம். ஓகே அக்கா, நீங்க யோசிக்காதீங்க, நல்லது நடக்கும். அதான் ஆபத்தான வேலைகள் செய்யறாங்க, மனைவிக்கு சாப்பாடு போடணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும்ன்றதுக்காக. ஏன்னா உண்மையிலேயே அண்ணன் நல்லபடியா சுகமா ஆகி வரணும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க வாழ்த்துக்களும் கிடைக்கும். ஏன்னா சரி அக்கா, எங்களுக்கு சந்தோஷம் அக்கா உங்களுக்கு இந்த உதவி நாங்க ஏற்படுத்தி தந்தது. அந்த வாணி அக்கா, கனடாவில் இருக்கிற வாணி அக்காக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்லணும். ஒரு பெரிய ஒரு உதவி. உங்களோட மகளுக்கும் அவ சில நாட்களுக்கு பிறகு அந்த சைக்கிள் கேட்டீங்க. ஓ, அதையும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அவங்களும் காசை வச்சுட்டு அனுப்பல, அவங்களும் வேலைகளுக்கு போனாதான் அவங்களுக்கு காசுன்றது. அவங்களும் உழைச்சி தானே அனுப்புறாங்க. ஓகே, இப்ப நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அவங்களோட ஒரு சிலரை குறைச்சி தானே அனுப்புறாங்க நிறைய புலம்பெயர்ந்த நம் Tamil உறவுகள். சரி அக்கா, எங்களுக்கு சந்தோஷம். சரிதானே, இது ஒரு ஷோர்ட்டா முடிப்போம் இந்த வீடியோவை. எல்லா விஷயத்தையும் நீங்க 2 வீடியோ போட்டிருக்கிறேன் உங்களை பத்தி. அப்ப அதுல எல்லாம் பேசுனீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. என்ன அதானே கொஞ்சம் சோகமா இருந்த போல. ம். சரி, கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். சரிதானே? இது உங்களுக்கு கிடைச்ச பெரிய உதவின்னு சொன்னீங்க. சரியா? ஓகே, சரி, ஓகேங்க. இப்ப அக்காவுக்கு டொய்லெட் கட்டுறதுக்காக உதவி செஞ்சு அக்காவோட பேசுவோம். இப்ப லேட் ஆயிட்டு ஓகே, அக்காவோட அடுத்து பேசுவோம். ஏன்னா நான் ஆசைப்படுறேன், நான் இப்ப உதவி செஞ்ச அக்காவோட பேசணும்னு, ஏன்னா பேச வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குன்னு தானே. ஏன்னா இப்ப யார் யாருன்னு தெரியாம இருக்கிறத விட இவங்க தான் உதவி செஞ்சேன்னு சொன்ன உங்களுக்கும் தெரிஞ்சா நல்லது தானே. ஹலோ, வணக்கம் அக்கா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா?
யா யா, சும்மா இருக்கு. நீங்க?
நான் சுகமா இருக்கிறேன் அக்கா. இப்ப நீங்க பணம் அனுப்பி ஒரு மாதம் இருக்கும் போல. இப்ப டொய்லெட் கட்டுறதுக்காக அனுப்பினீங்க. இப்ப அதை நாங்க செய்து முடிச்சிட்டோம்.
ஆமாம்
அப்ப உங்கள்ட்ட எல்லாம் சொல்லியாச்சு தானே. அப்ப இன்றைக்கு எடுக்கிற வீடியோ அப்ப நீங்க கட்டாயம் பேசணும்னு நான் கேட்டேன். நான் லேட் ஆயிது, லேட் ஆயிது போல.
ஆமாம். யா யா, ரைட், அதான்.
ஓ சரி அக்கா பேசுங்கல்ல நீங்க.
ஓகே, சொல்லுங்க.
இப்ப அக்கா நிக்கிறாங்க, பேசுங்க. கிட்ட வந்து பேசுங்க.
ஆ.
ஹலோ.
ஓம், சொல்லுங்க.
வணக்கம். இது எங்களுக்கு உதவி செஞ்ச இங்க இவ்வளோ எல்லாரும் வந்து பார்த்து போனாங்க, டூரை கட்டாரங்க உதவி தரேன்னு சொல்லி. இதுவரைக்கும் எல்லாரும் ஒருத்தரும் உதவி செய்யற மாதிரி இல்லை. ஆனா நீங்க உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது, எங்களை உங்களுக்கு தெரியாது. நீங்க உதவி செஞ்சிருக்கீங்க. காலம் பூரா உங்களை நாங்கள் மறக்க மாட்டோம்.
இல்ல இல்ல, பிரச்சனை இல்ல. இது கொஞ்சம் இப்ப வெளிநாட்டுல இருக்கிறார்களுக்கு கொஞ்சம் நாங்களும் இப்போ உங்க கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறார்களுக்கு செய்ய எங்கட கடமை தானே. அது ஒரு பிரச்சனையும் இல்ல. எப்படி அவ மகளுக்கு எத்தனை வயசு? அவ மூத்தவாக்கு?
மூத்த மகள் 12 வயசும்மா.
என்ன கிரேட் படிக்கிறாங்க?
அவ 7ஆம் ஆண்டு படிக்கிறா.
எங்க நிக்கிறாரோ?
அவ நின்றாம்மா, விளையாட போயிட்டா, அவ ஆள் இல்லம்மா.
ஓ, எத்தனையாம் பிள்ளையா வேற?
அவ இந்த தரம் மூன்றாவது வந்துருக்கிறா.
மூணாவது.
ஓ.
Okay okay okay. வா அந்த இது கேட்டவா போல இருக்கு. பைக்கும் பாப்பேன்.
சைக்கிள்.
நான் கொஞ்சம் 2-3 மாசம் போட்டுக்கும் நான் அவருக்கு என்ன செய்யறேன்னு சொல்றேன்.
ஆ சரிம்மா.
ம்.
அவ சொல்லி விடுங்க.
ஆ சரி, நன்றி அம்மா.
ஓகே, it's okay, பரவாயில்ல.
ஓ, நன்றி அக்கா. உங்களோட அறிமுகத்தை சொல்லுங்களேன். எங்க இருந்த அக்கா, உங்களோட பேர் அதை சொல்லி விடுங்களேன் நீங்களே.
நான் வாணி, கனடாவில இருந்து கதைக்கிறேன்.
சரி அக்கா. அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவி. இதுவரை காலத்துக்கும் ஒரு டொய்லெட் இல்லாம இருந்தவங்க. இப்ப மகளும் பெரிய ஆளா போனா இப்ப பக்கத்துல எல்லாம் போகல தானே. இப்ப அதனால உங்களுக்கு
யா யா
சரி அக்கா.
பிரச்சனை இல்லை.
ஓ, சந்தோஷம் அக்கா.
Okay okay, thank you thank you.
அப்ப உங்களுக்கு லேட் நைட் ஆயிட்டு போல. அப்ப நீங்க தூங்குங்க என்ன இப்ப.
Okay okay okay, thank you.
ah சரி அக்கா. ஓகே அக்கா, பாய் பாய்.
Okay.
ஓகேங்க. இப்ப நீங்க பார்த்தது என்னன்னு சொன்னா, நாங்க கட்டி கொடுத்த 2வது டாய்லெட். இப்படித்தானே இப்ப எங்களுக்கும் அனுபவங்கள் நிறைய வருது. இப்ப ஆரம்பத்துல நாங்க கடைகளாகட்டும், டாய்லெட்டுகளாகட்டும் நார்மலா கட்டி கொடுத்தனாங்க. இப்ப இந்த டாய்லெட்டை பாருங்க, கட்டி பூசி பெயிண்ட்ல அடிச்சு வழியான கதவெல்லாம் போட்டு கொடுத்துருக்கிறோம். இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப நாங்க ஆரம்பத்துல ஒரு டாய்லெட் ஒன்று கட்டி கொடுத்தனாங்க, அதுல கதவு போடல, கதவு போட்டு கொடுக்கல, சும்மா பூசி மட்டும் பெயிண்ட் அடிச்சு கொடுக்கல. இப்படித்தானே எல்லாம் அனுபவங்கள் தானே. இப்ப நாங்களும் இப்ப பொறுப்புகள் கூட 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 இதை விட பெஸ்டா செய்யணும். இப்ப செய்ததை விட பெஸ்டா செய்யணும்னு தான் நாங்களும் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். ஓகே தானே. எல்லாத்தையும் இப்படி ஏன்னா வளர வளர மாற்றங்களும் வேணும் தானே. அதனால ஒரு நீட்டா செய்து கொடுத்திருக்கிறோம், பெயிண்ட் எல்லாம் அடிச்சு. அப்ப நாங்க சொல்ல போனா ஒரு 3 கடைகளுக்கிட்ட திறந்து கொடுத்துட்டோம். இன்னும் 2 கடை இருக்கு. அதை நீங்க தொடர்ச்சியா என்னோட வீடியோஸ்ல பார்க்கலாம். இப்ப இந்த ஒரு குறுகிய காலத்துல நிறைய உதவிகளை நாங்க செய்துட்டோம். சொல்லப்போனா ஒரு வீடு ஒன்றும் கட்டிப்படுது, ஒரு பெரிய ஒரு பட்ஜெட்டான வீடு. அதை நாங்க ஃபுல்லா பூர்ணமாயினது பிறகு நான் வீடு மூலமா காட்டுறேன். தங்க நகர் வீடு கட்டிப்பட்டு கொண்டிருக்கு. தங்க நகர் வீடு கட்டிப்பட்டு கொண்டிருக்கு. அப்ப நீங்க அதையும் தொடர்ச்சியா பார்க்கலாம். எல்லாம் இப்ப புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் தான் காரணம்.
ரொம்ப நன்றி. அந்த அண்ணன் உண்மையிலே வந்து நைட்டு நைட்டா வேலை செய்வாரு. அவருக்கு நைட்லாம் வேலை, அவருக்கு பிஸியா இருப்பார் அந்த வீடு கட்டுற அண்ணன். அப்ப பாருங்களேன் எப்படி ஒரு மனசு ஒன்று பாத்தீங்களா? ஏன்னா எனக்கு உண்மையிலே பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. இப்ப இரவு பகலா வேலை செய்து அதை வந்து ஒரு இல்லாத ஆட்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு தானே அந்த லெனின் அண்ணன். அந்த லெனின் அண்ணனுக்கு உண்மையிலே நன்றி. அதே போலதான் ஆஸ்திரேலியா அண்ணன் இப்ப எனக்கு கூட சப்போர்ட் பண்ணினாரு. எனக்கு ஒரு ஐபோன் வாங்கி தந்தாரு. பாருங்களேன், ஒரு 5 லட்சம் ரூபாய் பெறுமதி வரும் அது. ரொம்பவே நன்றி. அதுதான் கொடை வள்ளல்கள் என்று சொல்லுவாங்க தானே, அது இவங்க தான். ஓகே, எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. இப்ப நான் மறக்கவே மாட்டேன் உண்மையில எனக்கு சப்போர்ட் பண்ணின அந்த ஆஸ்திரேலியா அண்ணன் பேரை சொல்ல வேணாம்னு சொன்னாரு. ஓகே, அவரெல்லாம் லைஃப்ல மறக்கல. இப்ப நான் செய்து கொண்டிருக்கேன் தானே இப்ப இந்த செயல், அதுல அவருக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று இருக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ணின அந்த அண்ணனுக்கும், அந்த அண்ணனை பார்த்து கொண்டிருப்பாரு டெய்லி என்னோட வீடியோஸ் பாக்குறவரு. நன்றி அண்ணன். நன்றி சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் நான். அதே போல நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. அதே போலதான் இப்ப எனக்கு ஒரு இன்கம் வரணும்னா அந்த யூடியூப் சேனலை ஏன்னா இன்னும் வளர்ச்சி அடைய செய்யணும். அதனால வளர்ச்சி அடைய செய்யுங்க. ஓகே, இந்த டாய்லெட் அந்த தெளிவான வீடியோஸ் நான் போட்டிருப்பேன் தானே, அப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. ஓகேங்க, இப்ப நான் என்ன சொல்றது, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஓகே, தொடர்ச்சி என்னோட வீடியோஸை பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நிறைய வேலை திட்டங்கள் இன்னும் இருக்கு, அதை நீங்க தொடர்ச்சியா பார்க்கலாம் என்னோட வீடியோஸ்ல. கொஞ்சம் லேட் ஆகினாலும் ஆனா சரியான முறையில நாங்க செய்து முடிச்சிருவோம். எந்தவித ஒரு தயக்கமும் தேவையில்ல. எங்களை நம்பி பணம் அனுப்பலாம் நீங்க, நாங்க சரியான முறையில செய்து முடிப்போம். எங்களுக்கு ஆசை தான், எங்களால நிறைய பேருக்கு நல்லது நடக்கணும். இங்க கஷ்டப்படுற சாப்பாடு கூட கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எங்க மூலமா நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுறோம். அது ஒன்றுதான், மத்தபடி ஒண்ணும் இல்லை. எங்களை நம்பி நீங்க பணம் அனுப்பலாம், நிறைய பேருக்கு நம்ம சேர்ந்து பயணிப்போம். ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியா பார்த்தவங்களுக்கு நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.